ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு thalapathy வந்து அஃபிஷியலாக எதுவுமே சொல்லலை இன்னும். அவர் தவிர வேற யார் யாரோ சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய சூழல் வந்திருக்குன்றது என்னோட கருத்து. பட் கூட்டணி குறித்து யாரோட பேசணும், எப்ப பேசணுன்றது தலைமை முடிவு பண்ணும் அப்படின்ற மாதிரி tvk பாஜகவோட கூட்டணி வைக்கிறது குறித்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசியிருக்காங்க. அண்ட் அரசியல்ல யார் வேணா யார் கூட வேணா திடீர்னு கூட்டணி வைக்கிறது நடக்கிறது தான். பட் ஸ்டில் tvk ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி வைக்காது. ஏன்னா thalapathy கட்சி ஆரம்பிச்சு மாநாடுல இருந்தே சொல்ற ஒரே விஷயம், எனக்கு எதிரி பாஜக திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியில இருக்கிற இந்த ரெண்டு கட்சியை தான் தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது பாஜகவோட கூட்டணி வைக்கலாம் வாய்ப்பே இல்லை. அப்படி வச்சாங்கன்னா பயங்கரமான எதிர்ப்பும் ட்ரோலும் வரும். சோ அதனால என்ன பொறுத்த வரைக்கும் tvk பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் கூட சான்ஸ் இல்லை. thalapathy தொடர்ந்து பாஜகவை இவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ணியும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எப்படி இவ்வளவு கான்பிடென்டா இதை சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ஆக்சுவலா ரீசெண்டா டிவிகேவை சேர்ந்த சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் தான் இதை சொல்லியிருந்தாரு. அதாவது tvk பாஜகவோட ஒருபோதும் கூட்டணி வைக்காது அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு தான் இவங்க இப்போ ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால பாஜக அண்ட் டிஎம்கே தவிர வேற எந்த கட்சியோட thalapathy கூட்டணி வைக்க போறாருன்னு நியூஸ் வந்தாலும் அதை நம்பலாம். ஏன்னா அதுக்கு ஓரளவுக்காவது சான்ஸ் இருக்கும். பட் இந்த ரெண்டு கட்சிகளோட சேர போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்தா நம்பவே தேவையில்ல. ரீசெண்டா கூட அந்த மாதிரி பாஜகவோட tvk கூட்டணி வைக்கிது அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் ஃபிளாஷ் ஆச்சு. பட் ஆனால் அது உண்மையாகிறதுக்கான சாத்தியமே இல்லை. ஆக்சுவலா ஏடிஎம்கே பாஜகவோட கூட்டணி வைக்கிற மாதிரி போகலைன்னா டெஃபினட்டா tvk அண்ட் ஏடிஎம்கே கூட்டணி வைக்க வாய்ப்பு இருந்திருக்கும். பட் எலெக்ஷனுக்கு இன்னும் டைம் இருக்கு, என்ன ட்விஸ்ட் வேணா நடக்கலாம். ஸோ என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் ஆன் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.